Sai பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, நான் ஒருவனை அடையாளம் காட்டுகிறேன். அவனிடம் மட்டும் சற்று ஜாக்கிரதையாக இரு. அவன் உன்னுடைய வாழ்க்கையில் சில விஷயங்களை செய்வதற்காக இருக்கின்றான். அவன் என்ன செய்கிறான், ஏது செய்கிறான் என்பதை முன்பே சொல்கின்றேன். அதனால் எப்பொழுதும் ஜாக்கிரதையாக இருந்து என்னுடைய குழந்தைகளோ வாழ்க்கையில் முன்னால் மற்றவனுக்கு ஆபத்து வராது. அது நான் தெளிவாக சொல்வேன். எந்த இடத்தில் வேண்டுமானாலும் உனக்கு ஆதரவாக நிற்பேன். உன்னால் மற்றவனுக்கு ஆபத்து வரவே வராது. மற்றவனுக்கு வரும் ஆபத்தை கூட நீ தாங்குவாயே தவிர மற்றவனுக்கு நீ எந்த ஒரு ஆபத்தையும் கொடுக்க மாட்டாய். இது நன்றாகவே எனக்கு தெரிந்த ஒரு விஷயம். என்னுடைய குழந்தையே, வாழ்வில் நீ சுமக்கும் ஒவ்வொரு கஷ்டத்தையும் நான் அறிகிறேன். அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய வாழ்க்கையில் யாரோ ஒரு நபர் தரப்போகும் கஷ்டத்தை உனக்கு தருவேனோ தரமாட்டேனோ, நீ நல்லபடியாக இருக்க வேண்டும், உன் வாழ்க்கையில் எல்லா விஷயங்களும் கிடைக்க வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருக்கிறதா? ஆனால் இதெல்லாம் நீ பெற்று விடுவாயோ என்று ஒருவன் நினைக்கிறான் என்றால் அவன் எவ்வளவு தவறானவன். நீ வாழ்க்கையில் முன்னேறி விடுவாயோ என்று நினைக்கும் நபர் எவ்வளவு தவறானவன். அவளுடைய அடையாளத்தை நான் காட்டினால்தானே நீயும் சுதாரிப்பாக இருக்க முடியும். நீயும் அப்பொழுதுதானே இவர்கள் இப்படியா அப்படியே என்று குழப்பிக் கொள்ளாமல் அந்த நபரை காட்டுகிறேன், அந்த நபரிடம் பேசாமல் ஒதுங்க முடியுமானால் உன் வாழ்க்கையில், உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் தொந்தரவாக இருந்தாலும் அவனை உனக்கு அடையாளமும் காட்டிவிடுவேன். அவனை நிச்சயமாக உன் வாழ்க்கையில் அவன் எப்படி நினைக்கின்றானோ நீ நன்றாக இருக்க வேண்டாம் என்று நினைத்தால் அவனுடைய வாழ்க்கையில் அதை செய்து விடுவேன். நான் அப்படிப்பட்ட குழந்தை. உன்னுடைய வாழ்வில் நீ சுதாரிப்பாக இருக்க வேண்டிய காலகட்டம் இது. நிறைய சமயம் நீ எல்லோரும் நல்லவர்கள் என்று ஏமாந்து கேட்கின்றாய். ஆனால் இதற்கு மேல் அது போன்ற ஒரு விஷயம் உன் வாழ்க்கையில் நடக்கக்கூடாது. எல்லோரும் நல்லவர்கள்தான், எல்லோரும் எனக்கு நல்லதுதான் செய்கிறார்கள், யாருமே எனக்கு துரோகம் செய்யவில்லை என்று எல்லோரையும் நல்ல பேர் கொடுத்துவிட்டு ஏதாவது ஒரு தவறு நடந்துவிட்டது என்றால் இந்த விஷயம் என்னால் தான் நடந்தது, என்னால் தான் இப்படி ஆகிவிட்டது என்று உன் மீது நீ பழியை போட்டு கொள்ளக்கூடாது. யாராக இருந்தாலும் அளவோடு பேச வேண்டும். அதை நீயும் பொழுது அவன் உன்னுடைய வாழ்க்கைக்குள் வந்து தேவையில்லாத விஷயங்களை செய்ய ஆரம்பிப்பான். சந்தோஷமாக இருக்க முடியும். எல்லோரிடமும் அவசரப்பட்டு ஏதாவது விஷயங்களை எல்லாம் பகிர்ந்தாயானால் அது உனக்குத்தானே பின்பு விளைவாகவே இருக்கும். அதனால்தான் சொல்கின்றேன், சற்று எல்லா விஷயத்திலும் கவனத்தோடு இருந்தால் வாழ்க்கையில் எல்லாம் நல்லதுதான். நான் ஒரு ஆளை அடையாளம் சொல்கிறேன் என்று சொல்லி இருந்தேன். இப்பொழுது அதற்கான நேரம் வந்துவிட்டது.
கடவுளின் பெயரை கொண்டவன் அல்ல. அவன் தவறுகள் மட்டும்தான் இருக்கும். சரியான விஷயங்கள் என்பது அவன் செய்யும் ஒரு விஷயத்தில் கூட இது சரியாக இருக்கும் என்பது சொல்லவே முடியாது. அந்த அளவுக்கு அவன் தவறான விஷயங்களை மட்டும்தான் செய்வான். அது உனக்கும் நன்றாக தெரியும் என்றால் அவன் ஏதாவது ஒரு தவறுகளை செய்துவிட்டு கடைசியில் நீதான் செய்தாய் என்று சொல்லிவிடுவான். அது போன்ற விஷயங்கள் நமக்கு தேவையில்லாதுதானே. உன்னுடைய வாழ்க்கை என் எல்லா இடத்திலும் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டும் என்று நினைப்பாயானால் நண்பர்கள் உறவுகள் என்று வரும்பொழுது யதார்த்தமாகவே பழக ஆரம்பித்து விடுவாய். பழக ஆரம்பித்து விட்டாயானால் யார் என்ன பேசினாலும் எல்லாமே அவர்கள் சந்தோஷத்திற்குத்தானே பேசுகிறார்கள் என்று நீயே சொல்லிவிடுவாய். அந்த அளவுக்கு யதார்த்தத்தோடு பழக ஆரம்பித்து விடுவாய். கடைசியில் எதுவுமே விளையாட்டாக சொன்னதாக இருக்காது. எல்லாமே அவர்கள் உன்னுடைய மனதை காயப்படுத்தத்தான் சொன்னார்கள் என்பது உனக்கு போக போகத்தான் தெரிய ஆரம்பிக்கும். அதனால்தான் சொல்கின்றேன், யாராக இருந்தாலும் விளையாட்டு என்பது வேறு. அவர்கள் பேசும் விஷயத்தை வைத்து கண்டுபிடித்து விடலாம். அவர்கள் என்ன செய்ய போகிறார்கள் என்பதை, வாழ்க்கையில் உன்னிடம் அவர்கள் எப்படி பழகுகிறார்கள் என்பதை நீ அவர் பேசும் விதத்தை வைத்தே கண்டுபிடித்து விடலாம். புரிந்து கொள். ஒவ்வொரு நபரும் ஒவ்வொரு மாதிரி. உன்னை போலத்தான் மற்றவரும் இருப்பான் என்பது ஒரு பொழுதும் கிடையாது. மேய்க்கின்றது நன்றாக பேசினால் அவன் நன்றாகத்தான் ஒருவன் பேச வேண்டும் என்ற அவசியம் இல்லை. நீ எப்பொழுதும் யதார்த்தமாக பேசலாம், ஆனால் சில தவறாகவே பேசலாம். அதனால் நீ நல்லவன் என்பதற்காக அடுத்தவன் நல்லவன் என்று நினைத்து விடாதே. அவனவன் எந்தெந்த சந்தர்ப்பத்திற்காக பழகுகிறானோ, எதற்காக காத்திருக்கின்றானோ என்பது அவனவனுக்குத்தான் தெரியும். புரிந்து கொண்டால் வாழ்க்கையில் ஜெயிக்கலாம். புரிந்து கொள்ளவில்லை என்றால் எல்லா விஷயத்திலும் ஏமாந்துதான் போக வேண்டும். நல்லதையே நினைத்து கொண்டிருங்கள். நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கை நல்லது நடக்கும். காலம் முழுவதும் சோதனை சோதனை என்று நினைக்காமல் சாதனை செய்வோம். இத்தனை பேரும் இருக்கும் மத்தியில் ஜெயித்து காட்டுவோம் என்று நம்புங்கள். உங்களுடைய வாழ்வில் நிறைய பேர் என்று நினைக்கிறார்கள். உன்னுடைய வாழ்க்கையில் நீ எப்படியாவது நீ செய்யும் விஷயத்திலும் சரி, உன் வாழ்க்கையிலும் சரி, நீ தோற்று போக வேண்டும் என்று நினைக்கிறார்கள். அதனால் அவர்கள் என்ன லாபம்? அவர்களுக்கு என்ன லாபம் என்றால் நீ வளர்ந்து விடக்கூடாது, அவர்களை விட நீ ஒரு படி மேலே ஏறிவிடக்கூடாது என்பது மட்டும்தான். புரிகிறதா? அதனால் இவர்களுக்கு மத்தியில் எல்லாம் நீ சந்தோஷமாக வாழ வேண்டும் என்று நினைத்தால் முதலில் எல்லோரிடமும் ஜாக்கிரதையாக பழகு. யார் யார் எப்படி என்பதை புரிந்து பழகு. தேவையில்லாமல் பேசாதே. நான் சொன்ன நபரிடம் எப்பொழுதும் அமைதியோடு எது பேசினாலும் சரிதான் காட்டிக்கொள்ளாமல், எப்பொழுதும் பகையும் இல்லாத மாதிரியும் பகையாகவும் எதுவுமே காட்டிக்காமல் அவன் கேட்கும் கேள்விகளுக்கு மட்டும் பதில் சொல்லிவிட்டு அந்த இடத்தை விட்டு நகர்ந்தவுடன் காலப்போக்கில் அவனே அனைத்தையும் புரிந்து கொள்வான் என்று நீ எப்படி வாழ்கிறாயோ எதிர்காலத்தில் உன் வாழ்க்கை அப்படித்தான் இருக்கும் என்று நீ ஏமாந்து போனாயானால் எதிர்காலத்தில் அப்படித்தான் இருக்கும், மாற்ற முடியாது. ஏனென்றால் உன்னுடைய குணம் அப்படி இருப்பது. நீ யாரிடமும் தேவையில்லாமல் அதாவது ஒரு விஷயத்தை பேசுகிறாய் என்ற சவுடாக பேசும் பொழுது கிடையாது. எதுவாக இருந்தாலும் நேருக்கு நேர் பார்த்து பேசிவிடுவாய். இப்பொழுது எப்படி இருக்கின்றாய் அதே போல பேசு. நடுவில் இந்த ஏமாற்றமானது நீ எல்லோராலும் ஒரு முறை நன்றாக இருக்கின்றாயா, சாப்பிட்டாயா என்று கேட்டாலே போதும், நல்லவர்கள் என்று நினைத்து வருகிறார்கள். எல்லோரும் அப்படிப்பட்டவர்களே கிடையாது. யார் யார் எப்படி என்பதை புரிந்து பழகு. தெரிந்து பல கண்ணை மூடிக்கொண்டு இவர்கள் அனைவருமே நல்லவர்கள், என்னிடம் பேசினார்கள், நேற்று என்னிடம் பேசினார்கள், அதனால் இவர்கள் நல்லவர்கள் என்றெல்லாம் நினைக்காதே. என்ன காரியத்திற்காக உன்னிடம் பேசுகிறார்கள் என்பது மட்டும்தான் முக்கியம். இன்று நன்றாக பேசுவார்கள், நாளை உன்னிடம் எதிர்பார்த்த விஷயத்தை உன்னிடம் கேட்க ஆரம்பிப்பார்கள். அளவுக்கு மீறி யாருக்கும் உன்னுடைய வாழ்க்கையில் இடத்தை குறித்து தேவையில்லாமல் வினையை சம்பாதித்துக் கொள்ளாதே. நன்றாக இருக்கும் வழியில் மட்டும் தேடுங்கள். யாராகவே இருந்தாலும், உங்களுடைய குடும்பத்தில் யாராக இருந்தாலும் அவரவர்களுக்கு என்னென்ன இடத்தை கொடுக்க வேண்டுமோ அந்தந்த இடத்தை மட்டும் கொடு. அளவுக்கு மீறிய ஒரு விஷயத்தை கொடுத்து உன்னுடைய வாழ்க்கையில் யாரையும் உட்கார வைத்துக் கொள்ளாதே. அதற்கு பிறகு அவர்கள் உன்னுடைய வாழ்க்கையை ஆள ஆரம்பித்து விடுவார்கள். உன்னுடைய வாழ்க்கையை உன் கையை விட்டு போய்விடும். பொறுமையாக இருந்தால் எல்லாம் நல்லது நடக்கும். அவசரப்படாதே. எந்த ஒரு காரியத்திலும் அதுபோல சுதாரிப்பு இல்லாமல் இருக்காதே. தெளிவான எண்ணத்தோடு எல்லாம் உனக்கு சகல சௌபாக்கியங்களும் தொடர்ந்து கிடைத்து கொண்டே உன்னுடைய வாழ்க்கையில் எல்லாம் ஏமாற்றங்களும் ஏற்றங்களாகவே அமைத்து கொண்டே இருக்கும். எனக்கு நன்றாக தெரியும் உன்னுடைய வாழ்க்கையில் எப்பொழுது உன்னை காப்பாற்ற வேண்டும், எப்பொழுது எல்லா விஷயத்தையும் உனக்கு செய்து கொடுக்க வேண்டும் என்பது எனக்கு நன்றாகவே தெரியும். அதனால் பொறுமையாக இருந்து என்னிடம் இருந்து எல்லா நல்ல விஷயங்களை பெறும் வழி காட்டு மட்டும் கண்களை நன்றாக திறந்து பார். காலம் முழுவதும் உனக்காக நான் இருப்பேன். எல்லா விஷயத்தையும் உனக்கு செய்து கொடுத்து உனக்காகவே நான் எல்லாவற்றையும் உனக்கு பெற்றுத் தருவேன். யாரையும் நம்பி எந்த ஒரு காரியத்திலும் நீ இறங்க வேண்டாம். நிச்சயமாக உன்னை நீ நம்பு. நீ வணங்கும் தெய்வத்தை நம்பி எந்த காரியத்தில் வேண்டுமானாலும் இறங்கு. மனிதர்கள் சொல்கிறார்கள் என்பதை நினைத்து இறங்காதே. அதற்கு பிறகு பிரச்சனைதான். எல்லோரிடமும் சற்று ஜாக்கிரதையாக காலம் முழுவதும் நிம்மதி கிடைக்கும். நம்பிக்கையோடு இரு, எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.